நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த ஜோதிட நிகழ்ச்சியில் ஜூன் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கடகம் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் கடகராசி. பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க எந்த சூழ்நிலையும் எளிமையாக கையாள்பவர் கையாள்பவர்களாக இருப்பாங்க. உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய திறமை திறமையை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய ஆளுமை திறனும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பொருளாதாரத்தில் உங்களுடைய கை ஓங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே உயரும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பெறும். அண்டை அயலாரின் உதவி கிடைக்கும். தாய் மற்றும் உறவுகளால் சிறு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சி உண்டு. வீடு வாகனம் தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் சாதகமாக இருந்தாலும் சிறு செலவினங்கள் ஏற்படும். குழந்தைகள் உடல் நலனில் கவனம் தேவை. குழந்தைகள் மற்றும் குழந்தைகளின் நட்பு வட்டத்தை நீங்கள் கண்காணிப்பில் வைத்து வழிநடத்தி செல்வது மிக மிக நல்லது. குலதெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாட்டால் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் குறைக்கலாம். எதிரிகளால் பிரச்சனை வந்தாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர வாய்ப்புள்ளதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக அவசியம். தம்பதிகளுக்குள்ள வெளியாட்களின் தலையீட்டை தவிர்ப்பது மிக மிக நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது. வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். தந்தை உடல் நலனில் கவனம் தேவை. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. உயரதிகாரி மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது மிக மிக அவசியம். உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ குரு பகவானை வியாழக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். மீண்டும் அடுத்த ஜோதிட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.